சபைக்கு வணக்கம். இந்த பேச்சுக்கு பிறகு என்னை பாதுகாப்பாக வெளியில் அழைச்சிட்டு போகிற அந்த கடமையை வந்து என் அருகில் அமர்ந்த அந்த துரதிருஷ்டவசமான எழுத்தாளர் சாரு நிவேதிதா கிட்ட நான் ஒப்படைச்சிருக்கேன். நிச்சயமாக அவர் என்னை பாதுகாப்பாக வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவார்னு நான் நினைக்கிறேன். மேடையில் ஜாம்பவான்கள் எல்லாம் அமர்ந்திருக்காங்க. அனைவரையும் விட இளையவள் நான். சினிமாவையும் இலக்கியத்தையும் இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு மாணவி தான். இந்த அவையில் சில கேள்விகளை மட்டும் முன் வச்சுட்டு போகிறதா முடிவு பண்ணியிருக்கேன். இந்த கேள்விகளை நீங்கள் ஏற்றுக்கலாம், நிராகரிக்கலாம், ஆனால் பொருட்படுத்தாமல் போக முடியாதுங்கிறத மட்டும் நான் நம்புகிறேன். இன்னொரு விஷயம், வெற்றி என்னுடைய நல்ல நண்பர். இது வெற்றியினுடைய திரைப்படம். அந்த திரைப்படத்திற்கான ஒரு விவாத கூட்டம். அதில் என்னுடைய கருத்துக்களை நான் ரொம்ப நம்பிக்கையோடு முன்வைக்கலாம். நிச்சயமாக இந்த கூட்டத்துக்கு பிறகும் வெற்றி எனக்கு நண்பராக நீடிப்பாருங்கிற உறுதி இருந்ததுனாலையும் தான் இந்த கூட்டத்துக்கு நான் வந்தேன். விசாரணை என்ன சூழலில் தமிழில் வந்திருக்குன்னா, இன்னைக்கு போலீஸ் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் வளாகத்துக்குள்ளே போய் மாணவர்களை அடிக்கிறதும், இன்னும் சொல்லப்போனால் பட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்துக்குள்ளேயே இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற பாஜகவினுடைய அந்த குண்டர்கள் வக்கீல்களின் உருவங்களா அங்கே அனுப்பி மாணவர்களை எல்லார் கண்ணு முன்னாடியும் மொத்த போலீஸ் முன்னாடியும் மொத்த போலீஸும் வேடிக்கை பார்க்குற அடிக்கிற அந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல போலீஸ் கஸ்டடியில ரேப் செய்யப்பட்ட சோனி சுரி, சத்தீஸ்கர்ல தினமும் ஆதிவாசிகளை மாவோயிஸ்டுங்கிற சந்தேகத்தின் பேர்ல போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த சோனி சூரியை இரண்டு நாட்கள் முன்னாடி அவங்க அந்த வழக்குகளில் பல வருடங்களா போராடி வெளியே வந்து அவங்க ஒரு பள்ளி ஆசிரியர். அவங்க மேலே இன்னைக்கு போலீஸினுடைய கையாட்கள் ஆசிட் வீசி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. போலீஸுக்கு இந்தியாவின் வரலாறு, இந்தியாவில் போலீஸினுடைய வரலாறு எப்பயுமே வன்முறையின் வரலாறாக தான் இருந்திருக்கு. அவங்க முன்னாடி யாருமே, இயக்குனர் அமுதன் சொன்ன மாதிரி யாருமே தப்பிச்சதில்லை. அந்த சூழல்ல விசாரணை தமிழுக்கு வந்திருக்கு. வெற்றிமாறனுக்கும் வெற்றிமாறனுடைய டீமுக்கும் என்னுடைய மனதார்ந்த நன்றியை நான் இந்த மேடையில முன்வைக்கிறேன். அதுல விசாரணை மிக முக்கியமான படம். விசாரணை வந்த நேரம் அது விசாரணை விசாரணையுடைய மொத்த குழுவிற்கும் இந்த சமூகத்திற்கு அந்த குழு தந்திருக்கிற ஒரு முக்கியமான பரிசு அப்படிங்கிறதுல எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அதற்கு மேலான இடப்படுத்தல்களில் மட்டும் எனக்கு சில கேள்விகள் இருக்கு. கேள்விகள் மட்டும்தான், பதில்கள் உங்களிடம் இருக்கலாம், சொல்லுங்க, நான் கற்றுக்க ஆர்வமாக இருக்கேன். படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி, படத்தை பற்றி பேசுவதற்கு போகிறதுக்கு முன்னாடி, போன வாரம் வெளிவந்த விகடனில் வெற்றிமாறனுடைய கட்டுரை வெளிவந்திருந்தது. அதில் ஒரு ரெண்டு விஷயம் சொல்றாரு. விசாரணை படத்தை உலக திரைப்பட விழாக்களுக்காக எடுக்கணும்னு நான் முடிவு பண்ணேன். அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்றாரு, ஒரு நாள் நான் தனுஷ் கிட்ட தேட்டர்ல மூணே மா மூணு நாள் ஓடுற ஒரு படம் இருக்கு, அதை நான் எடுக்கலாம், நீங்க உதவி செய்வீங்களான்னு கேட்டேன் அப்படின்னு ரெண்டு வரிகள் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு வரிகள்லையும் எனக்கு கேள்வி இருக்கு. விசாரணைய இன்னைக்கு வழக்கமா வந்திருக்கிற தமிழ் சினிமாவிலிருந்து வெளியில பிரிச்சு எடுத்து ஒரு ஆத்தர் சினிமா, ஒரு ஆசிரிய பிரதியா நம்ம இடப்படுத்துறோம். ஆசிரிய பிரதி, அது ஆசிரிய கலைக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. இப்போ நான் அந்த வரலாறுல தமிழ் சினிமாவிலேருந்து பிரிச்சு விசாரணையை வைக்கிறோம். விசாரணை எடுத்த இயக்குனர் வெற்றிமாறனையும் அந்த இடத்துல வைக்கிறோம். பெருமையான விஷயம்தான். ஆனா அதுக்குள்ள இருக்கிற சில கேள்விகளை மட்டும் நான் முன்வைக்க விரும்புறேன்.
நம்ம படித்த மாஸ்டர்ஸ், அது ரஷ்யாவுடைய தாக்கோசிக்காக இருக்கட்டும், இல்லை ஜப்பானுடைய குரோசோவாவாக இருக்கலாம், இல்லை நம்ம இந்தியாவில் இன்னும் படம் எடுத்துட்டு இருக்கிற அடூர் கோபாலகிருஷ்ணனா, கோவிந்த் நிஹால்னியா, ஷாம் பெனகலா இருக்கலாம். இவங்க யாருமே ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு படம் பண்ணணும்னு கிளம்பினதா எந்த பேட்டிலையும் சொன்னதும் இல்லை, அதை அவங்க வந்து ஒத்துக்க போகிறதும் இல்லை. அடூரோட சுயம்வரம் வந்து நான் உலக திரைப்பட சந்தைக்காக எடு எடுக்க போகிறேன்னு அவர் சொல்லி எடுக்கல. ஆனால் அது கானுக்கும் போச்சு. ஹண்ட்ரட் டேஸ் கேரளாவில் அது தேட்டர்லேயும் ஓடுச்சு. கவிதை ஒரு கவிதை தான் எழுத முடியும். அந்த கவிதை வந்து புது எழுத்துங்கிற ஒரு சிறு பத்திரிகையிலும் வரலாம், இல்லை விகடன் மாதிரியான வெகுஜன பத்திரிகையிலையும் வரலாம். ஹருகி முராகாமி கதை மட்டும்தான் எழுதுறாரு, அதை கிராண்டா மேகசினும் எடுத்து வெளியிடுறாங்க, நியூயார்க் டைம்ஸும் எடுத்து வெளியிடுறாங்க. அப்போ ஆசிரிய பிரதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஆத்தர்ஸ் அந்த ஆடியன்ஸ் யாருமே டார்கெட் ஆடியன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி எழுதுறதில்ல. அப்படி டார்கெட் ஆடியன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி எழுதுறதுக்கு இது ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட்டும் இல்லை, ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி இல்லை. அப்போ சந்தைக்கு வெளியில கலையை மட்டுமே சுவாசிச்சுட்டு இருக்கிற கலைஞர்கள் பங்கெடுக்கிற அந்த திருவிழாக்கள் இருக்கு இல்லையா, இது வெனிஸா இருக்கட்டும், விசாரணை பங்கெடுத்த வெனிஸா இருக்கட்டும், இல்லை பெர்லின், இது மாதிரியான நூற்றுக்கணக்கான திரைப்பட விழாக்கள் உலகம் எங்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த விழாக்கள் பெரும்பாலும் அந்த நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்துல தான் நடந்துட்டு இருக்கு. சந்தை என் கலையை தீர்மானிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அரசியல் நிலைப்பாடா எடுத்து இயங்கிட்டு இருக்கிற கலைஞர்களை தொடர்ந்து ஊக்குவிச்சு, ஈரானுடைய ஜாஃபர் பனாஹி சிறையில இருக்கார், ஆனா அவருடைய படம் கான்ல வெளியிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான கலைஞர்களை தொடர்ந்து ஊக்குவிச்சு அந்த படைப்புகளுக்குன்னு ஒரு மாற்று சந்தையை உருவாக்குறது தான் உலக திரைப்பட உலக திரைப்பட விழாக்களுக்கான வரலாறாவே எப்பயும் இருந்துட்டு இருக்கு. இன்னும் அதனுடைய அதனுடைய கடமைன்னு அதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. அதையும் இன்னொரு சந்தையா மட்டும் பார்த்து அதுக்காக நான் படம் எடுத்தேன்னு சொல்றது சரியான முன்னுதாரணமா இருக்குமா அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான பணிவான முதல் கேள்வி. இந்த படம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்காக எடுக்கப்பட்ட படம், இந்த படம் ரொம்ப ஸ்லோ, இந்த படம் சிங்கிள் ஸ்கிரீன் ஃபிலிம், இந்த மாதிரியான வரிகள் எல்லாம் நீங்கள் வந்து பத்திரிகைகளில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட காட்டி கொடுக்குற கிரிட்டிக்ஸ் எழுதுகிற வரிகள் தான். இதை ஒரு ஆத்தர் வந்து சொல்லணுமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இதுக்கும் நான் சி சென்டருக்கு படம் எடுத்தேன், பி சென்டருக்கு படம் எடுத்தேன்னு சொல்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்கள் முன்னாடி கேள்வியாக வைக்கிறேன். அப்புறம் வெனிஸ் திரைப்பட விழாவுக்கு வந்து இரண்டாயிரமாவது ஆண்டு நைன்டீன் நைன்டி நைனில் எடுக்கப்பட்ட மெட்ராஸ் ஐஸ் அப்படிங்கிற ஒரு தமிழ் படம் காம்படிஷன் செக்ஷனில் கலந்துருக்கு. நம்ம நண்பர் இயக்குனர் அருண்மொழி வந்து அந்த படத்தை சேர்ந்து இயக்கி எழுதி நடித்து அந்த படம் வந்து நைன்டீன் நைன்டி நைனில் கம்ப்ளீட் பண்ணி டூ தௌசண்டில் வந்து அது வெனிஸில் தமிழ் படமாக என்ட்ரி ஆகி காம்படிஷனில் கலந்துருக்கு. இந்த உலக திரைப்பட விழாக்களில் முதன் முதலாக வித்தின் கோட்ஸ் இப்படி கலந்துக்கிட்ட படங்கள்ல தமிழில் பெரிய லிஸ்டே இருக்குது.
ஆனால் அந்த படங்கள்லாம் தனுஷ் தயாரிச்சதில்லை. அதே மாதிரி வெகுஜன சினிமா கதாநாயகர்கள் நடித்ததில்லை. அது ஆவணப்படங்களாக இருக்கலாம், இல்லைன்னா ஆவணப்படங்களாக தான் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அருண்மொழி, சொர்ணவேல், இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. டாக்குமெண்ட்ரிஸாக இருந்திருக்கலாம். தமிழ் சூழலில் இந்த மாதிரியான இயக்குனர்கள், இந்த மாதிரி ஆன படங்கள் எடுக்கிறவங்களுக்கு எந்த மரியாதையோ மதிப்போ இல்லாமல் இருக்கலாம். அவங்கள இயக்குனர்கள்னு கூட சொல்றதுக்கு வந்து தயக்கம் இருக்கலாம். ஆனால் நாம் எல்லாம் பெருமையாக நினச்சிட்டு இருக்கிற இந்த வெனிஸ், கான்ஸ், பெர்லின் இந்த மாதிரியான விழாக்களில் ஆவணப்படங்களையும் கதைப்படங்களையும் ஒரே தளத்தில் வச்சு தான் அவங்க போட்டி பிரிவுலேயே நீங்கள் வந்து இடப்படுத்துகிறாங்க. நீங்கள் பெர்லினில் வந்து இப்போ வெனிஸில் ஹொரிசாண்டி செக்ஷனில் போய் படம் பார்த்தாலும் விசாரணை படம் டாக்குமெண்ட்ரியா கதைப்படமா அப்படிங்கிற அந்த டீட்டெயில் கூட அதில் இருக்காது. ஃபீச்சர் அப்படிங்கிற அந்த லென்த்து பார்த்து தான் வந்து படங்களை அவங்க இடப்படுத்துகிறாங்க. மேபி இதுக்கு முன்னாடி பல உலக திரைப்பட விழாக்களில் கலந்துக்கிட்ட, முதன் முதலியாக கலந்துக்கிட்ட பல படங்கள் நம்ம கவனத்துக்கு வராமல் இருந்ததுக்கு காரணம் தமிழ் சூழல்ல அந்த மாதிரியான படங்களுக்கும் அந்த படங்களை எடுக்கிற இயக்குநர்களுக்கும் எந்த எந்த இடமும் இல்லை அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான சூழல்ல இருக்கோம் அப்படிங்கிற கேள்வியும் நான் இங்கே முன்வைக்கிறேன். அப்புறம் இந்த முதன் முதலாக கலந்துக்கிட்ட அப்படிங்கிற தவறான ஒரு தகவலோட விளம்பரத்தோட இதுக்கு முன்னாடி வந்தது வந்து பருத்தி வீரன். பெர்லின்ல பருத்தி வீரன் கலந்துக்கிட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடியே காணி நிலம் கலந்துருக்கு. அப்புறம் பெர்லின்ல இதை நான் சொந்த செய்தியாக சொல்ல விரும்பலை, என்னை இங்கே நிரூபிக்கவும் விரும்பலை. நான் பருத்தி வீரன் கலந்துக்கிட்ட அதே எடிஷனில் தேவதைகளையும் கலந்துக்கிச்சு. ஆனால் எல்லா பத்திரிகைகளையும் முதன் முதலாக த பெர்லினில் விருது வாங்கிய பருத்தி வீரன் அப்படின்னு தான் விளம்பரப்படுத்துகிறாங்க. சரி, ஓகே, இது எல்லாமே படத்துக்கு வெளியிலான விஷயங்கள். ஆனால் அதில் பெரிய அரசியல் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை நான் அவங்க முன்னாடி முன்வைக்கணும்னு நான் விரும்பினேன். சரி, படத்துக்கு உள்ள வரும்போது இயக்குனர் பாலுமகேந்திரா பேசாமொழிங்கிற ஒரு இணைய பத்திரிகைக்கு ரொம்ப சமீபமாக தான், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இருக்கிறப்ப கொடுத்த அந்த பேட்டியில் ஒரு பகுதியை மட்டும் வாசிச்சு காட்டுறேன். கேள்வி: கழிவிரத்தை கோருகிற படங்கள் தமிழில் நிறைய வெளிவருகின்றன, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பதில்: கழிவிரத்தை கோ கழிவிறக்கத்தை கோருவதென்பது பார்வையாளர்களை ஏமாற்றுகிற, அவர்களின் உணர்வுகளை சுரண்டுகிற வேலை. அத்தகைய படங்களை நான் நிராகரிக்கிறேன். விசாரணை படத்துல இந்த சித்தரிக்கப்படுற கஸ்டடியல் வயலன்ஸ், அதாவது இது ஏற்கனவே அரவிந்தன் சொன்ன மாதிரி தமிழ் படங்கள்ல நிறைய இந்த கஸ்டோடியல் வயலன்ஸ் சித்தரிக்கப்பட்டிருக்கு. அது நூறு நிர நிரபராதிகள் வந்து நூறு நிரபதி நிரபராதிகள் வெளியில இருக்கலாம், ஆனால் நூறு குற்றவாளிகள் வெளியில இருக்கலாம், ஒரு நிரபராதிகள் கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த அறத்தின் அடிப்படையில வந்து நிறைய தமிழ் படங்கள்ல வெளியில வந்திருக்கு. அதுல வந்து ஒரு முக்கியமான வித்தியாசம் இந்த படத்துல என்னன்னா, அப்படியான ஒரு கார்னருக்கு தள்ளப்படுற விஷயம் அமைப்பு ஏற்படுத்துறது தான். அதனாலதான் இந்த படம் வந்து ஆஹ் வித்தியாசப்படுது அப்படிங்கிற ஒரு விவாத விவாதம் வந்து இதுக்கு முன்னாடி வச்சாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, காக்கி சட்டை, இப்போ ஹரி எடுக்கிற படங்கள், விஜயகாந்த் எடுக்கிற படங்கள் எல்லாத்துலேயுமே இந்த கஸ்டடியல் வயலன்ஸ் தொடர்ந்து காட்டப்பட்ட விஷயங்கள் தான். சித்திரவதைகளை விதவிதமா பல கோணங்கள்ல நம்ம தொடர்ந்து தமிழ் சினிமால பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு கதாநாயகனும் ஒரு காப் ஸ்டோரி பண்ணாம அவர் அவருடைய கெரியர்ல இருந்து அவர் வந்து என்ன ரிட்டையர் ஆனதே இல்லை. இது இப்போ சத்யராஜ் வரைக்கும் எல்லாருமே வாட்எவர். ஆனா இதுக்கு முன்னாடி அமுதன் பேசும்போது அந்த ஃபில்மை பற்றி சொன்னார், short film about a killing, கீஸ்லோஸ்கியோட ஒரு படம். அந்த படம் வந்து அந்த படத்தை பற்றி பாபுராஜ் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரையை தமிழ் டைம்ஸ் டாட் காம்ல எழுதியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அந்த படத்துல ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். அந்த கட்டுரையிலையும் முன் வச்சாரு, அமுதனும் முன்வைக்கிறாரு, நானும் அதை முன்வைக்கிறேன். அந்த அப்பாவிகளை அவங்க மரத்து போற அளவுக்கு அடிக்கிற அந்த வன்முறைய, அந்த அடிய நாம வந்து விசிலடிச்சு பார்க்கிறோம், உச்சி கொட்டி பார்க்கிறோம், பல உணர்வுகளை வெளிப்படுத்துறோம். ஆனா அதே இடத்துல குற்றவாளிகளை, ஒரு ரேபிஸ்ட, ஒரு கொலை குற்றவாளிய வச்சு அந்த வன்முறையை, அந்த கஸ்டோடியல் வயலன்ஸை போலீஸ் செய்யறதை காட்டினா நாம அதை கைத்தட்டி பார்ப்போமா, விசிலடிச்சு பார்ப்போமா? அப்படின்னா அங்க எங்க அமைப்பின் மீதான விமர்சனம் வருது? எந்த இடத்துல நீங்க அமைப்பை கேள்வி கேட்குறீங்க? இது மொத்தத்திலேயே எனக்கு பச்சாதாபம் தான் வருது. அமைப்பை எந்த இடத்துல அமைப்பு இதை செய்யுது, அமைப்பு இதை செய்யுது, நான் அமைப்பை எங்க கேள்வி கேட்குறேங்க? அப்ப அடியை காட்டுறது கலையா, வலியை காட்டுறது கலையா அப்படிங்கிற கேள்வியும் நான் எனக்கு எனக்கும் வந்தது, உங்ககிட்டயும் நான் கேட்கிறேன். ஏன்னா எனி திங் டூ மச் is போர்னோகிராஃபின்னு சொல்வாரு ஆல்ஃபிரட் ஹிச்காக். இத்தனை எவ்வளவு சித்து கண்டிப்பா இதை பேசினது போனதுக்கு அப்புறம் நிறைய பேர் அடிக்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் என் கருத்தை இங்க சொல்லணும் அப்படின்னு இந்த இடத்த தந்த, இந்த வாய்ப்பை தந்த வேடியப்பனுக்கு நன்றி சொல்லிட்டு தொடர்ந்து பேசி முடிச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தான். இந்த சித்திரவதைகளுக்கு பிறகும் அவங்கள அடிக்க அடிக்க மரத்து போற மாதிரி நமக்கும் மரத்து போகுது. அப்ப அதன் மூலமா அந்த பயம் நம்மளையும் சூழுது. அப்ப நம்ம எங்க அமைப்பை கேள்வி கேட்கிறோம், இயக்குனர் எங்க அந்த அமைப்பை கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது.
அப்புறம் அந்த வெளியில வர்றாங்க. அந்த அமைப்பு பிரச்சனையா இருக்கும் பொழுது நீதிபதி மட்டும் அங்க ரொம்ப நல்லவரா இருக்கிறார். ஏன்னா அங்க சமுத்திரக்கனிங்கிற எம்ஜிஆர் வந்து வர்றாரு. ஸோ நீதிபதி எப்படி அந்த அமைப்புல இருந்து தப்பிக்கிறார்? அந்த புத்தகத்துல கூட நீதிபதி வந்து என்ன சொல்வாருன்னா, இதை நீ முன்னாடியே மூணு வருஷம் தண்டனை அனுபவிச்சிருக்கலாம், நீ வந்து அந்த ஒத்துட்டு இருந்திருக்கலாம், இந்த மூணு மூணு மாசம் மூணு வாரம் ஆகுது அப்படிங்கிற அந்த புத்தகத்துல வருது. அந்த புத்தகத்துல வர்றதை வந்து கொஞ்சம் லிபர்ட்டி எடுத்து அவர் எம்ஜிஆர் வந்து காப்பாத்துறதா அவர் வைக்கிறார். ஆனா அந்த லிபர்ட்டியை இரண்டாம் பாகமும் அவர் வந்து கண்டினியூ பண்றாரு. ஆனா அந்த லிபர்ட்டியின் மூலமா சிறிதும் ஒட்டாத ஒரு திரைக்கதை தான் இரண்டாம் பகுதியில செகண்ட் ஆஃப் முழுக்க வருது. ஏன்னா சமுத்திரக்கனியை எப்பயுமே நல்லவரா நடிக்கிற சமுத்திரக்கனியை நல்லவரா காட்டியாகணும், எப்பயுமே கெட்டவரா நடிக்கிற கிஷோரை கெட்டவரா காட்டியாகணும். So suddenly the war becomes between a good and a evil. அங்கே திரும்பியும் ஒரு தட்டையான நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிற அவங்களுக்கு நடுவில் நடக்கிற போரா அந்த படம் உருமாறுது. இந்த படத்தை நாலு அப்பாவிகள் கஸ்டடியல் வயலன்ஸ்ல சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட நாலு அப்பாவிகளுடைய கதை அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இரண்டாவது பார்வை முத்துவேல், முத்துவேலினுடைய கதை. அப்ப முத்துவேலினுடைய கதையா வரும்பொழுது அது திரும்பவும் உலக திரைப்படங்களுக்காக, உலக திரைப்பட விழாக்களுக்காக எடுக்கப்பட்ட படம், கொஞ்சம் லோக்கலையும் ஓடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அதை நீட்டி முழக்கப்பட்ட கதையாக தான் அந்த செகண்ட் ஆஃப் விரியுது. இந்த சமயத்துல ஒரு விஷயத்த நான் இங்க சொல்ல விரும்புறேன். கோவிந்த் நிஹால்னியோட Ardh Satya, mother of all cop stories in Indian cinema history. Ardh Satya தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற அர்த் சத்யால பார்க்குற ஒவ்வொரு சீனும் இன்னைக்கு வரைக்கும் வர்ற எல்லா காப் ஸ்டோரிஸ்லையும் நீங்க பார்க்கலாம். ஒரு கையால் ஆகாத தனத்துக்கும் ஒரு நேர்மைக்கும் நடுவுல கத்தியா தொங்குற அந்த அரை உண்மைகள், அந்த ஹாஃப் ட்ரூத்தை பார்வையாளர்களுக்கும் நடுவுலையும் அவர் தொங்க விட்டுருப்பார். ஸோ அழகியலோட வன்முறை, வன்முறையினுடைய அழகியல், இதுக்காகவாது அந்த வந்து அந்த படத்தை பார்க்கலாம். வயலன்ஸை வந்து அதே மாதிரி சாம்பல் இருக்கும், கருப்பு வெள்ளை இல்லாம சாம்பல் இருக்கும். நல்லவன் நல்லவனாகவே இருக்காம அந்த நல்லவன் வந்து நிறைய வாழ்க்கை வந்து நல்லவனா நல்லவனா இருக்க விடுறதில்ல, சிஸ்டம் நல்லவனா நல்லவனா இருக்க விடுறதில்ல அப்படிங்கிறதையும் ரொம்ப அங்க ஒரு விசாரணை இருக்கு. அமைப்பை விசாரிக்கிற அந்த விஷயம் வந்து நீங்க அர்த்தசத்தியால பார்க்கலாம். யூடியூப்ல கிடைக்குது, முடிஞ்சா அந்த படத்தை நீங்க பாருங்க. யா முடிக்க ஓகே சரி, தண்ணி கொடுக்கறதன் மூலமா டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். நானும் நிறைய கேள்விகளை முன் வச்சுட்டே இருக்கேன். என் நண்பன் வெற்றிமாறன் இருக்கிற இந்த சபையிலேயே அவருக்கான கேள்விகளை முன்வைக்கிற இந்த வாய்ப்பை கொடுத்த வேடியப்பனுக்கு நன்றி கூறி சபைக்கும் நன்றி கூறி.